உம்முடைய செய்கைகளை நினைவு கூறுவேன், தியானிப்பேன். நினைவுக்கு கொண்டு வர்றது ஒரு ஸ்டேஜ், அதை தியானிக்கிறது அடுத்த ஸ்டேஜ். நினைவுக்கு கொண்டு வர்றது வந்து ஜஸ்ட் ரிமெம்பரிங், ஆமால ஆண்டவர் நம்மளை நடத்தினார், அது வந்து நினைவுக்கு கொண்டு வர்றது. தியானிக்கிறதுன்றது மனசுல அந்த இடத்துக்கே போய் எப்படி பயந்தோம், கர்த்தர் நம்மளை எப்படி விடுதலை ஆக்கினார். சில சூழ்நிலைகளை நீங்கள் தியானிக்கும் போது அந்த உணர்வும் அந்த இடத்துக்குள்ளுமே நீங்கள் போயிருவீங்க. உங்கள் மனம் அந்த நினைவுகளால் நிறைஞ்சிருக்கும். அதே அந்த நினைவுக்குள்ளே போய் அங்கிருந்து வெளியே கொண்டாந்தார்ல, இதை தியானிக்க பழகுங்க. உங்களுடைய இமேஜினேஷனை யூஸ் பண்ணி thank பண்ணுங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நினைவு கூறுங்கள், தியானியுங்கள். அடுத்து சொல்றாரு, உம்முடைய செயல்களை நான் யோசிப்பேன். அதே தான் நான் யோசிச்சுட்டு இருப்பேன். அதிக நேரத்தை கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூறவும் தியானிக்கவும் யோசிக்கவும் செலவு பண்ணுங்கள். ஆமாம், அது என்ன ஆகும் தெரியுமா? உங்களுக்குள்ள ஒரு அமைதல், ஒரு பலன், ஒரு நம்பிக்கையை கொண்டு வரும். அது வந்து ஒரு கான்ஃபிடென்ஸை, ஒரு நம்பிக்கையை, ஃபெய்த்தை உங்களுக்குள்ள பில்ட் பண்ணும். இந்த வருஷம் ஆண்டவர் இவ்வளோ செஞ்சிருக்கிறாருன்னா அடுத்த வருஷம் இதை விட பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள வரும். நான் போன வாரத்தில் என்னோடய ஒய்ஃபோட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப ஆசீர்வாதமான வருஷமாக இருந்துச்சுல, எவ்வளோ விஷயங்கள் ஆண்டவர் இந்த வருஷம் செஞ்சுருக்கிறாரு. நான் பர்சனலாக நான் நிறையா யோசித்து பார்த்தேன். பைபிள் காலேஜ் இந்த வருஷம்தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இந்த வருஷம்தான் ஃபஸ்ட் டைம் இந்தியா விட்டு வெளியே மினிஸ்ட்ரிக்கு போக ஆண்டவர் ஓப்பன் டோர் கொடுத்தாரு. இந்த வருஷம் சர்ச்சில் நடந்தது, பர்சனல் லைஃப்பில் நடந்தது, ஃபினான்ஷியலாக நடந்தது, ஹெல்த்தில் நடந்தது. ஒவ்வொன்றையும் நினச்சி பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. நிறைய ஆண்டவர் செஞ்சுருக்கிறார். ஆனால் டைம் எடுத்து அதை நினச்சி பார்த்து அதுக்கு நன்றி சொல்ல நேரம் கொடுக்காததுனால பிரச்சனை நமக்கு பெருசாக தெரியுது. இது நான் வந்து என்னோட லைஃப்பில் சொல்கிறேன். உங்கள் லைஃப்பில் யோசிச்சு பாருங்கள், உங்கள் மனசுக்கு கொண்டு வர முடியுதா கர்த்தருடைய செயல்கள்? இந்த வருஷத்தில் கர்த்தர் உங்களுக்கு நிறையா செஞ்சிருக்கிறார், நிறையா செஞ்சிருக்கிறார். கர்த்தருடைய செயல்களை தியானியுங்கள், நினைவு கூறுங்கள், யோசியுங்கள். இது வந்து நிறையா விதத்தில் வந்து நமக்கு உதவி செய்யும். இது வந்து ஒரு கிரேட்ஃபுல் ஹார்ட். கிரேட்ஃபுல் ஹார்ட் வந்து எப்போவுமே ஒரு ஹீலிங் வேலையை செய்யும். நன்றி உள்ள இருதயம் எப்பொழுதுமே குணமாக்குற வேலையை செய்யும். உங்கள் மனசு ஆண்டவருக்கு நன்றி உள்ளதாக இருந்துச்சுன்னா, கர்த்தர் செஞ்ச நன்மைகளை நினச்சி சம்டைம்ஸ் நம்ம கூட தவறி இருக்கலாம். இந்த வருஷத்தில் நிறைய விஷயங்களில் நான் தவறிட்டேன், நான் பின்வாங்கிட்டேன், நான் இழந்துட்டேன். பட் அந்த இடத்துலும் ஆண்டவருடைய இரக்கத்தை நினச்சி பாருங்க. I was not perfect throughout the year. இந்த வருஷம் ஃபுல்லாக நான் பர்ஃபெக்டாக இல்லை, எல்லாமே நான் கரெக்டாக இருந்தேன், நான் ஒழுங்காக இருந்தேன், எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சேன். இல்லை, பல இடங்களில் தவறணும், பல இடங்களில் விழுந்தோம், பல இடங்களில் பின்வாங்கினோம், அவிசுவாசமான வார்த்தைகளை பேசிட்டோம், பயந்துட்டோம், தவறிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், பாவம் பண்ணிட்டோம். ஆனால் இந்த என்ன நினச்சி பார்க்கணுன்னா, நான் தப்பு பண்ணினாலும் நீங்கள் என் பக்கம் இருந்து எனக்கு இரக்கம் செஞ்சீங்களே, ஆண்டவர் என் மேலே இரக்கமாக இருந்தார், ஆண்டவர் என் மேலே கிருபையாக இருந்தார், இதெல்லாம் நினச்சி பார்க்கலாம். இதெல்லாம் கர்த்தருடைய செய்கை. வேதம் சொல்லுது, நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் நமக்கு உண்மை உள்ளவராக இருந்தாரே, அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்.